தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay arikkai வெளியிட்ட அடுத்த நிமிடமே கரூர்ல பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தமிழ் திரையுலகின் முன்னணி நடிகரான vijay கடந்த பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில் புதிய கட்சியை அறிவித்து தேர்தல் ஆணையத்தில் பதிவுக்காக விண்ணப்பித்திருந்தார். இந்த நிலையில இந்திய தேர்தல் ஆணையம் தமிழக வெற்றிக் கழகத்தை பதிவு செய்து தேர்தலில் போட்டியிடுவதற்கான அந்த ஒரு அங்கீகாரத்தை வழங்கி இருக்கிறார்கள். அது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பை கட்சியின் தலைவர் vijay இன்று வெளியிட்டிருக்கிறார். தொடர்ந்து அடுத்த நிமிடமே கரூர் மாவட்ட தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக மாவட்ட தலைவர் மதியழகன் தலைமையில நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் சார்பாக கரூர் பேருந்து நிலையம் ரவுண்டானா அருகே பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள்.
வணக்கம். கடந்த பிப்ரவரி 2ஆம் தேதி தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை எங்கள் கழக தலைவர் தளபதி அவர்கள் இந்திய தேர்தல் ஆணையத்திடம் சமர்ப்பித்திருந்தார். அந்த பிப்ரவரி மாதத்திலிருந்து இதுவரை எங்களுக்கு ஒரு முறையான அங்கீகாரம் இல்லாமல் இருந்தது. இன்று எங்கள் கட்சியை தேர்தல் ஆணையம் முறைப்படி தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை முறைப்படி அங்கீகரித்துள்ளது. இது எங்களுக்கு, எங்களுடைய பணிக்கு, மக்கள் பணிக்கு, எங்களுடைய பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற கொள்கைக்கு ஏற்றது போல் ஒரு முதல் கதவு திறந்திருப்பதாக தளபதி vijay அவர்கள் இன்று எங்களிடம் ஒரு கடிதம் மூலம் எங்களை சொல்லியிருக்கிறார். இதற்கு அடுத்தபடியாக கழகத்தின் மாநாட்டு பணிகள் மும்முரமாக நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. அந்த காவல்துறையின் முறைப்படி அனுமதி எங்களுக்கு அதுவும் கிடைத்துவிட்டதாக ஒரு தகவல் வந்து கொண்டிருக்கிறது. அதுவும் முறைப்படி கிடைத்தவுடன் கழக மாநாட்டில் தளபதி அவர்கள் கடந்த 22ஆம் தேதி வந்து கழகத்தின் கொடியை அறிவித்தார். அந்த கொடியின் விவரத்தையும் கழக மாநாட்டில் எங்களது கொள்கை கோட்பாடுகளையும் மக்கள் முன்பும் கழக தோழர்கள் முன்பும் அறிவிக்க உள்ளார். அதன் அடிப்படையில் இன்று எங்கள் கட்சியை தமிழக வெற்றி கழகத்தின் தமிழக மக்களின் கட்சியாக இந்த கட்சியை தேர்தல் ஆணையம் அங்கீகரித்ததை நாங்கள் மனப்பூர்வமாக கொண்டாடும் வகையில் இன்று கரூர் மாவட்டத்தில் கரூர் பஸ் நிலையம் அருகில் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி எங்களது சந்தோஷத்தை பகிர்ந்துள்ளோம். பொதுமக்களும் அவங்க சந்தோஷத்துடன் நாங்கள் கொடுத்த இனிப்பை வாங்கி கொண்டு இனி எங்களுக்கு ஒரு விடிவு காலம் இருக்கிறது என்ற ஒரு அவருடைய புன்முறுவலோடு சிரிப்போடு எங்களை வாங்கி சென்றிருக்கிறார்கள். இனி வரும் காலங்களில் எங்களது பணிகள், கழக பணிகள் தளபதி அவர்களின் ஆலோசனைப்படி அவர்களுடைய வழிகாட்டுதல் படி பொதுமக்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் தேவையான வேலைகளையும் செய்ய எங்களது கழக தோழர்கள் உறுதி பூண்டு தளபதி வழியில் பின்னிற்போம் என்று இன்று உறுதி கூறுகிறோம். அடுத்தபடியாக தளபதியின் கழக மாநாட்டிற்காக நாங்கள் அனைவரும் காத்து கொண்டிருக்கிறோம். தளபதி அந்த மாநாடு தேதியை அதிகாரப்பூர்வம் அறிவித்தவுடன் அதற்கு கரூரிலிருந்து பெருந்திரளாக தொகுதி வாரியாக, மாவட்டம் வாரியாக, ஒன்றியம் வாரியாக, பேரூராட்சி வாரியாக, ஊராட்சி கிளை வாரியாக என்னிடம் இப்பொழுதே தொடர்பில் இருக்கிறார்கள் தொண்டர்கள், தோழர்கள். அவர்கள் அனைவரையும் அழைத்து கொண்டு மிகவும் பாதுகாப்பாக தொகுதிக்கு மட்டுமல்ல, தொகுதிக்கு 5 நபர்கள், ஒரு மகளிர் அணியும் சேர்த்து தளபதி அவர்கள் நியமித்துள்ளார். பாதுகாப்பாக அழைத்து வர வேண்டும் என்று எங்களுக்கு கட்டளை அளித்துள்ளார். அதன் அடிப்படையில் மாநாடு தேதி அறிவித்தவுடன் இந்த மாநாட்டு வேலைகளில் நாங்கள் மும்முரமாக செயல்பட்டு கொள்கை கோட்பாடுகள் வந்த பிறகு மக்களிடம் எங்கள் கழகப் பணியை இன்னும் முழு வீச்சிலும் செயல்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போ மாநாட்டுக்கு தலைமையில இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்க மாவட்டத்துக்கு குறைஞ்சது ஒரு 1000 பேர் கூட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்க கரூர் மாவட்டத்தில் எவ்வளவு பேர் ஏற்பாடு பண்ணிருக்கீங்க? எந்த மாதிரி?
அதாங்க, எங்ககிட்ட வந்து அவங்க நிறையா வரேன்றாங்க. அவங்க எவ்வளோ இன்னும் அவங்கள வந்து நிபந்தனையோட தான் சொல்கிறாங்கன்னு இருக்காங்க. இன்னும் எங்களுக்கு வந்து மாநாட்டு தேதி அறிவிச்சோன்னா தலைமையிலேருந்து எங்களுடைய அறிவுறுத்தல் இருக்கும், அதன் அடிப்படையில் நடக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்துலேருந்து தொகுதிக்கு 10,000 பேர் இப்பயே ரெடியாக இருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா 23 லட்சம் பேர் வந்துட்டு தமிழ்நாடு பூரா. அதனால் வந்து அவங்க எப்படி இருக்காங்க, இடம் என்ன என்ன வசதிகள்லாம் பார்த்துட்டு அதில் மாதிரி தான் நாங்கள் பண்ணுவோம். அதுக்குண்டான வேலையெல்லாம் போய்கிட்டு இருக்கு. நாங்கள் முறைப்படி எப்படி தளபதி எங்களை ஆணையிடுறாரோ அதை நாங்கள் வந்து செயல்படுத்த ரெடியாக இருக்கோம். என் பேர் மதியழகனுங்க. கரூர் மாவட்டம் மக்கள் இயக்க தலைவராக இருக்கிறேன். இன்னும் யாருக்கும் பொறுப்பு அறிவிக்கல.